வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது எழிலிராமன். டெல்டா மண்டலத்தில் முதன்முறையாக ரெட் சிண்ட்ரோம் நோயாளிகளுக்கு ஸ்கோலியாசிஸ் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக சாதித்து காட்டிய தஞ்சையின் மீனாட்சி மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அத்தகைய அறுவை சிகிச்சை குறித்து நமது ஊடக பார்வையில் மருத்துவர்களை சந்திக்கலாம்.
பிரஸ் மீட் மூலியமா மக்களுக்கு தெரியப்படுத்துறதுல நம்ம செயலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். டெல்டா மருத்துவத்துறையில, டெல்டா பகுதி மருத்துவத்துறையில ஃபர்ஸ்ட் சர்ஜரி ஒரு முதுகு தண்டுவடம் வளைந்த அதை நேர்படுத்துற அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம். அது வந்து பர்டிகுலரா பார்த்தோம்னா ரெட் சிண்ட்ரோம் சொல்லப்படுற ஒரு சிண்ட்ரோம், அதுக்கு அந்த குழந்தைக்கு பண்ணியிருக்காங்க. அது பத்தின பிரீஃபிங்கை கொடுக்கறதுக்காக நம்ம கூட டாக்டர் பார்த்திபன் சார் இருக்காங்க, துறை தலைவர், எலும்பியல் துறை தலைவர். அதுக்கப்புறம் டாக்டர் அரிமாணிக்கம் சார் எங்க மயக்கவியல் துறையில இருந்து இருக்காங்க. டாக்டர் கார்த்திகேயன் சார் இருக்காங்க, அவங்க தான் அந்த சர்ஜரி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டாக்டர் ஹரி இருக்காங்க நம்ம கூட. அதுக்கப்புறம் doctor Vinodha Devi from anaesthetic team நம்ம கூட இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த கேஸ் எப்படி வந்தது, இது ஏன் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸா மாறி இருக்கு, ஏன் டெல்டால இது வந்து முக்கியமா பேசுறோம் அப்படின்ற இதை வந்து பிரீஃப் பண்ணுவாங்க.
ரெட் சிண்ட்ரோம் எனும் அரிதான நரம்பியல் கோளாறால் பாதிக்கப்பட்ட 12 வயது சிறுமிக்கு தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளது.
ஃபர்ஸ்ட் இந்த ரெட் சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்லைட் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இந்த நம்மளோட பேஷண்டோட டீடைல்ஸ், அது அவங்க என்ன கண்டிஷன், என்ன சர்ஜரி பண்ணியிருந்தோம். ஸோ அவங்கள வந்து நம்ம சர்ஜரி பண்ணிட்டு உடனே நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்காம ஒன் இயர் வரைக்கும் ஃபாலோ பண்ணி, லாஸ்ட்டு ஒன் இயர் ஃபாலோ முடிச்சுட்டாங்க. முடிச்சு அவங்க எப்படி ஒன் இயர்ல எப்படி இருக்காங்கன்னு ஒரு அந்த ரிசல்ட் தான். ஸோ ரெட் சிண்ட்ரோம்ங்கிறது வந்து அது ஒரு ரேரான கண்டிஷன் தான். அது வந்து நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூளையில இருக்கக்கூடிய நரம்புகள்ல ஒரு குறைபாடுகள் வரக்கூடிய கண்டிஷன். ஸோ டிபிக்கலா வந்து இந்த குழந்தைகள் வந்து ஒரு 1.5 வயசு 2 வயசு வரைக்கும் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது நார்மலா இந்த கையோட ஃபங்க்ஷனு, அவங்களோட பேச்சு திறன்கள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். திடீர்னு ஒரு 1.5 வயசு 2 வயசுல இருந்து அந்த அவங்களோட அந்த வந்து இந்த மைல் ஸ்டோன் சொல்லக்கூடியது திருப்பி வந்து அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி குறையிறப்ப வந்து டெவலப்மெண்டல் டிலே. ஸோ உங்களோட கை செயல்பாடுகள், கால் செயல்பாடுகள், நடக்கிறதுல குறைபாடுகள், அப்புறம் பேச்சு திறன் குறைஞ்சிரும், ஃபேஸ் டு ஃபேஸ் ரெகக்னேஷன் குறைஞ்சிரும், ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசுறதெல்லாம் குறைஞ்சிரும். ப்ளஸ் எபிலப்சி, அடிக்கடி வந்து வலிப்பு வரக்கூடிய கண்டிஷன்ஸ் வரும். அப்புறம் வந்து தேவையில்லாம கைகளை அசைக்கிறது, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும். ப்ளஸ் க்ரோத் ஃபெயிலியர், அவங்களுக்கு வந்து நார்மல் ஹைட்டு, வெயிட்டு அதெல்லாம் வந்து மற்ற குழந்தைகளை விட கம்மியாக தான் இருக்கும்.
அது தவிர இல்லாம இருதயத்திலேயே வந்து அரித்மியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இதய துடிப்புகள்ல ஒரு மாறுதல்கள். ஸோ அதனால வந்து திடீர்னு அவங்களுடைய இறக்குறதுக்கான அந்த மாறுதல்கள் ஏற்படுறதுனால அரித்மியாஸ்னால இறப்பு ஏற்படுறதுக்கான கண்டிஷன்ஸும் இந்த குழந்தைகளுக்கு அதிகம். மஸ்குலோஸ்கெலிட்டல், அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட கண்டிஷன்ஸ்ல வந்து இந்த ரெட் சிண்ட்ரோம் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கோல் காமனாக இருக்கும். ஸோ ஸ்கோலியோசிஸ்னா என்ன அப்படின்னா, இந்த நமக்கு எல்லாமே இதுதான் முதுகெலும்போட எக்ஸ்ரே. இது முதுகெலும்பு வந்து நேரா இருக்கணும். ஸோ நேரா இருந்தது அப்படின்னா அது வந்து நார்மல். ஸோ இந்த ஸ்கோலியோசிஸ்ங்கிறது பக்கவாதத்துல வந்து ஒரு வளைவு ஏற்படும், அதுதான் வந்து ஸ்கோலியோசிஸ். ஸோ 80ல இருந்து 90% குழந்தைகளுக்கு இந்த ரெட் சிண்ட்ரோம் இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஸ்கோலியோசிஸ் வந்து வரும். அது யூஸ்வலா 8 வயசுல ஆரம்பிக்கும். பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு 11 வயசு 12 வயசுல தான் அது நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து வர்றப்ப வந்து ஒரு 13 வயசு 14 வயசுல தான் ஒரு டாக்டர்ஸ் கிட்டே வந்து நேர்ல கூப்பிட்டு வருவாங்க. அண்ட் இந்த கண்டிஷன்ல இந்த ஸ்கோலியோசிஸ் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மற்ற வேற எந்த மூலமாகவும் அது கரெக்ட் ஆகாது. இப்போ நார்மல் குழந்தைங்களுக்கு இந்த முதுகுத்தண்டுல வளைவு ஏற்பட்டுச்சுன்னா பிரேஸ்ன்னு சொல்லுவோம், பெல்ட் சொல்லுவோம், அதெல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு கரெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஸ்கோலியோசிஸ் கண்டிஷன்ஸ் வந்து பிரேஸ், பெல்ட் இதெல்லாம் வந்து அது வந்து கரெக்ட் ஆகாது. ஸோ மோஸ்ட்லி எல்லா வந்து அது ஆப்ரேஷன் மாதிரி தான் வரும். ஸோ பட் ஏன் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் ஏன் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த வளைவு வந்து அதிகமாயிட்டே போகுது, இது நம்ம கரெக்ட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா பேஷண்ட் வந்து அவங்களால நேரா உட்கார முடியாது. ஒரு பக்குவத்திலே உட்காந்துட்டே இருப்பாங்க, நேரா நிக்க முடியாது. அதனால என்ன ஆகும்னா, உட்காரக்கூடிய இடத்துல ஒரு பக்கத்துல ப்ரெஷர் அதிகமாகி அதுல வந்து புண்கள்லாம் ஏற்படும். அதை விட முக்கியமா என்ன ஆகும்னா, உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள், நுரையீரல் பிளஸ் வயிறு உறுப்புகள், மெயினா வந்து இந்த வளைவு அதிக இருக்கக்கூடிய இடத்துல நுரையீரலோட வளர்ச்சி கம்மியாகும். ஸோ நுரையீரல் வளர்ச்சி ரொம்ப கம்மியாயிட்டே போகுது அப்படின்னா பிளஸ் சும்மா இருக்கிறப்பயே வந்து மூச்சு வாங்குறது, மூச்சோட கஷ்டமா ஏற்படுறது, அதெல்லாம் ஏற்படலாம். ஸோ அறிவியல் பூர்வமாக இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம எப்ப கண்டுபிடிக்கிறோமோ ஓரளவுக்கு ஒரு பெரிய வளைவு இருக்கு அப்படின்னா அது ஆப்ரேஷன் மூலமா சரி பண்றதுதான் அது கரெக்டான ட்ரீட்மெண்ட். இப்போ மெயினா வந்து அவங்க நுரையீரல் சம்பந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன் வரும், ரொம்ப நாள் ஐசியூல இருக்கிற மாதிரி வரலாம். பிளஸ் ஏற்கனவே அந்த வலிப்பு தொந்தரவு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வலிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிளஸ் அவங்களுக்கு வந்து இந்த நார்மலாவே உடல் எடையெல்லாம் கம்மியா இருக்கும். ஸோ அவங்களால அந்த பிளட் லாஸ், ஆப்ரேஷன் பண்றப்ப இருக்கக்கூடிய பிளட் லாஸ் அதெல்லாம் வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து டிபிக்கல் அந்த ரெட் சிண்ட்ரோமோட இது சொன்னாங்க. அதாவது 2 வயசு வரைக்கும் நல்லா வளர்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவா வந்து அவங்களோட பேச்சு, அவங்களோட இது கைகளோட செயல்பாடு, அது வரைக்கும் வந்து கையில ஏதாவது வாங்கினா பிடிப்பாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் ஸ்லோவா மறைய ஆரம்பிச்சிருது.
5 இயர்ஸ்ல இருந்து அவங்களுக்கு அந்த எபிலப்சின்னு சொல்லக்கூடிய வலிப்பு வந்ததுனால நியூராலஜி டாக்டர் பார்த்துட்டு அதுக்கான மெடிசின்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அரௌண்ட் 10 வயசு 11 வயசுல இருந்து இந்த நேரம் உட்கார முடியாம ஒரு மாதிரி வளைஞ்சிக்கிட்டு, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி வளைஞ்சிட்டு தான் உட்காருவாங்க. ஏஜ்னா இது ஒரு 7 வயசு 8 வயசு 8 வயசு 9 வயசு குழந்தையோட வெயிட் தான். தோ அவங்க வந்து 13 வயசு இருந்தாலும் 55 kg தான் அவங்களோட வெயிட் இருந்தது. ஸோ ஒரு சஸ்பிஷன் இருந்ததுனால நாம வந்து ஜெனட்டிக் அனாலிசிஸ், அதை மரபணு சார்ந்த டெஸ்ட்டுக்கு அனுப்புனப்ப வந்து இது வந்து அந்த ரெட் சிண்ட்ரோம் அந்த ஜீன் பாசிட்டிவ் ஆகி அது ஓகே ரெட் சிண்ட்ரோம்ங்கிறது ப்ரூவ் ஆச்சு. ஸோ இது வந்து அவங்களோட எக்ஸ்ரே. ஸோ இப்போ நான் நேரம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு இந்த மாதிரி வளைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட அதை மெஷர்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா 80 டிகிரி கிட்ட இருந்தது. ஸோ இது வந்து நம்ம சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்துருந்தோம். எடுத்து வந்து இப்போ இந்த வளைவுனால் உள்ள இருக்கக்கூடிய இடத்துல நரம்புகள்ல ஏதாவது கோளாறு இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஃபர்தராக நம்ம டெஸ்ட் எல்லாம் பண்ணியிருந்தோம். அதுல எதுவும் அந்த மாதிரி கோளாறுகள் எதுவும் இல்லை. ஸோ 80 டிகிரி இருக்கிறதுனால யூஸ்வலாக 45 டிகிரி 50 டிகிரி இருந்தாவே வந்து நம்ம ஆப்ரேஷன் ரெக்கமெண்ட் பண்றது. ஸோ 80 டிகிரியோட வந்ததுனால பேஷண்ட் வந்து நம்ம சர்ஜரிக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். பட் அவங்களோட வெயிட் வந்து ரொம்ப கம்மியா இருந்தது. 13 வயசுக்கு வந்து 25 kg தான் இருந்ததுனால நம்ம குழந்தைகள் டாக்டர் எல்லாம் பார்க்க வச்சு ஏதாவது வெயிட் கூட்ட முடியுமான்னு பார்த்தோம். ஸோ நான் அடிக்குவேட் இது சப்போர்ட், நியூட்ரிஷன் உணவு ரீதியாக நம்ம சப்போர்ட் கொடுத்தாலும் 3 months wait பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 kg தான் வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்றதுல வந்து சரி யூஸ் இல்லை, அவங்க பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் இது சரி நம்ம வெயிட் பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ணதுனால நம்ம சர்ஜரி நம்ம ப்ரொசீட் பண்ணோம். ஸோ இந்த சர்ஜரியில வந்து இப்போ நார்மலா நம்ம கொடுக்கக்கூடிய மயக்க மருந்து, முழு மயக்க மருந்து இல்லாமல் இப்போ ஸ்பெஷலாக வந்து இந்த டோட்டல் இன்ட்ராவீனஸ் அனஸ்தீசியாங்கிறது வந்து முறை யூஸ் பண்ணி நம்ம மயக்கவியல் ஸ்பெஷலிஸ்ட் வந்து மயக்க மருந்து கொடுத்துருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம ஆப்ரேஷன் பண்றப்போ நம்ம இந்த ஆப்ரேஷன்னால தண்டுவடத்துக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துறோமா, இந்த நரம்புகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறோமாங்கிறதுக்காக சில கருவிகள்லாம் அட்டாச் பண்ணி இந்த இன்ட்ராஆபரேட்டிவ் நியூரோ மானிட்டரிங்கிற கருவிகள் அட்டாச் பண்ணி நம்ம அந்த ஆப்ரேஷன் பண்றது வந்து ஃபுல்லாவே வந்து நம்ம அந்த பரிசோதனைகள் செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ ஆப்ரேஷன் இதெல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த முதுகெலும்பை வந்து நம்ம ஸ்க்ரூ ராடு போட்டு அந்த இது கர்வேச்சர் வந்து நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முன்னாடி இருந்த வளைவை விட அந்த வளைவை நம்ம குறைச்சி நம்ம இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு ஐசியூல வந்து 5 நாளைக்குலாம் இருக்க வேண்டியது இருந்தது. பட் நம்ம ரொம்ப மேஜரான காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லாம அவங்க வந்து சேஃபா வந்து அந்த பேஷண்ட் வெளியில வந்துட்டாங்க. ஸோ இது வந்து 7வது நாள் பேஷண்ட் வந்து நம்ம வார்டில் வந்து பிசியோதெரப்பியோட அவங்களோட ஹெல்ப்போட வந்து நடக்க ஆரம்பிச்சாங்க.
ஸோ பை 10th டே, 10ஆவது நாள் அரௌண்ட் 10th டே வந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு வளைஞ்சி உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ நேராக உட்கார முடியுது, நேராக நிற்க முடியுது. ஸோ நேராக நின்றுட்டு அவங்களால அவ்வளோதான் இந்த பேஷண்ட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு அரிய வகை நோய் ரெட் சிண்ட்ரோம் 20,000 பெண் குழந்தைகள்ல ஒரு குழந்தைக்கு ஏற்படக்கூடிய நோய் இது. அதுலயும் தண்டுவட பாதிப்புங்கிறது அதுலயும் ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன். நம்ம கார்த்திகேயன் சார் வந்து முன்பே வந்து இந்த தண்டுவட வளைவு அறுவை சிகிச்சை சிறப்பான முறையில பேஷண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த ரெட் சிண்ட்ரோம் உள்ள குழந்தைக்கு இது முதல் முறையா நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுல ரொம்ப நிறைய காம்ப்ளிகேஷன், பாதிப்புகள் அதிகம் சர்ஜரிக்கு முன்பே. அந்த பாதிப்புகள்லாம் மீறி தான் அவர் மார்க்கெட்டிங் சார் சிவகுமார் சார் சொன்னது போல இது ஒரு team work, entire team work. ஏன்னா பீடியாட்ரிஷியன்ல இருந்து ஜெனட்டிக் ஒர்க் அவுட்ல இருந்து அனஸ்தீசியா, இந்த எஃபிஷியன்ட் அனஸ்தீசியா டீம் நம்ம கிட்ட இருக்கு. அந்த டீம் ஒர்க்ல தான் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் சர்ஜிக்கல் அவுட்புட் நம்மளால கொடுக்க முடியும். ஸோ எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் இந்த அரிய வகை நோய், அதற்கு ஒரு சர்ஜிக்கல் தீர்வு நம்ம கொடுத்துருக்கோம். இதை ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். ஸோ இது சார்ந்த தொந்தரவுகள் நம்ம டெல்டா பகுதியில எந்த குழந்தைங்களுக்கு ஏற்பட்டாலும் நம்ம மீனாட்சி மருத்துவமனையில தண்டுவட பகுதியில அதை அறுவை சிகிச்சை மூலமா நல்ல முறையில நடக்க வைக்க முடியும் அப்படிங்கிறத உங்கள் மூலமா நம்ம மக்களுக்கு தெரிய வைக்கணும். அந்த இதில் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.